ஒருத்தர் மாற்று மதத்தில் பிறந்து அவர் அதுலேயே உண்மையாக இருந்து எல்லாம் தான தர்மங்களை செஞ்சு நன்மைகளை செஞ்சு அவர் நரகத்துக்கு போவார் எல்லாம் வணங்காதனால நரகத்துக்கு போவார்னா இது யாருடைய தப்பா அவருடைய தப்பா இல்லை அவர் சொர்க்கத்துக்கு தான் போனோன்னு எல்லாம் முடிவு பண்ணியிருந்தா அவர் ஏன் இஸ்லாமியெல்லாம் பிறக்க வைக்கக்கூடாது அவர் பிறந்திருந்தாக்கா அவர் அவரே சொர்க்கத்துக்கு போயிருப்பார்ல அப்படி இல்லைனாக்கா நான் மாற்று மதத்தில் பிறந்திருந்தாலும் அவருக்கு நல்ல அறிவை கொடுத்து பைபிள் குரானு ருக்வேதம் எஜுர்வேதம் சாமாதர் வேதத்தெல்லாம் படித்து அவருக்கு நல்ல ஞானத்தை கொடுத்துருந்தா அவர் தெரிஞ்சு வந்திருப்பார் இஸ்லாத்துக்கு அதையும் கொடுக்காம மாற்று மாதத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்காக அவர் நன்மை நன்மைகளை செஞ்சு நறுக்கு போவார்னா இது யாருடைய தவறு அதாவது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா விதி தொடர்பாக ஒரு கேள்வியை கேட்குறாங்க அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட் அதுதான் விதி தொடர்பாக நினைச்சுறாங்க ஒரு கேள்வியை கேட்குறாங்க இந்த கேள்வி வந்து எதனால் ஏற்படுதுன்னு சொன்னோம்னா இஸ்லாம் வந்து விதி தொடர்பாக எப்படி நம்ப சொல்கிறதோ அதை சரியாக புரிந்து கொண்டால் அவங்க கேட்ட கேள்விக்கு என்ன செஞ்சிடும் விடை வந்துவிடும் என்னென்னு சொன்னோம்னா பொதுவாக நாம் எல்லாமே நம்புகிறோம் எல்லாம் அல்லாஹ்வுடைய விதிப்படி தான் நடக்கு நம்முடைய பொதுவாக நம்பிக்கை தான் சொல்லி காட்டுது நம்ம இஸ்லாத்தை நம்ப வேண்டிய அடிப்படையாக நம்பிக்கைகளில் ஒன்று ஆமர்த பில்லாகி ஒ மதாயி கத்துகி ஓ ஒரு சுலுகி வல்லோமிலாகி கதிரி ஹைரிகி சதுகி மல்லாவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் அவனுடைய மலக்குமார்கள் வேதங்களையும் மறுமை நாளையும் நமக்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே அல்லாவுடைய தான் ஏற்படுது அப்படின்னு நாம நம்புவது இஸ்ராத்துடைய அடிப்படையாக நம்பிக்கைகளில் உண்டு இந்த நம்பிக்கைகளில் எந்த ஒன்றை ஒருவர் மறுத்தாலும் அவர் தான் காக்கு இஸ்லாம் வந்து விதியை நம்ப சொல்லக்கூடிய அதே காலகட்டத்தில் வந்து அந்த விதியை எப்படி நம்ப வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு என்ன செஞ்சிருக்கு வரையறுத்து தந்திருக்கு அதை மீறி நாம் நம்பினோம் என்று சொன்னால் அது வந்து நாம தான் தப்பா விதியை வழங்கிறோமே தவிர இஸ்லாம் சொன்னது கிடையாது நபியர் ராயின் செல்லாத விதியை நம்பக்கூடிய விஷயத்தில் மனிதர்களுக்கு நாலு அளவுகளை சொல்கிறாங்க முதலாவது அளவுகள் என்னவென்று சொன்னால் இஹரிஸ் அலாமா என்போ உனக்கு எது நன்மையாக இருக்குமோ அதில் நீ ஆசைப்பட்டு அப்படின்னு இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது முதல் விஷயத்தில் விதிப்படி தான் எல்லா நடக்கும் நாம் நம்பணும் அதே நேரத்தில் எந்த ஒன்றும் நடப்பதற்கு முன்பாக நம்முடைய அறிவை கொண்டு எது சரியானது எது பயனுள்ளது என்று மனிதன் சிந்திக்க வேண்டும் என்று இஸ்லாம் என்ன செய்து சொல்லுது இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம் ரெண்டு பாதை இருக்கிறது ஒரு பாதை வந்து கற்கள் முட்கள் கண்ணாடி கொள்ளக்காரங்க விச ஜந்துக்கள் இதெல்லாம் நிறைஞ்ச பாதை இன்னொரு பாதை பாதுகாப்பான ஒரு சாலைன்னு வச்சுக்கிடுங்க இப்ப நம்ம அறிவு பிரகாரம் நம்ம எந்த சாலையில போகணும்னு சொல்லுவோம் எந்த சாலை வந்து சரியான சாலையோ பாதுகாப்பான சாலையோ அதுலதான் நம்ம செய்ய வேண்டும் போகணும்னு சொல்லுவோம் இல்ல இல்ல எனக்கு தான் நடக்கும் விதி என்னன்னு நடந்த பிறகுதான் சொல்ல முடியும் ஒன்றுடைய விதி என்ன என்பது எப்பதான் சொல்ல முடியும் நடந்த பிறகுதான் என்ன செய்ய முடியும் சொல்ல முடியும் நடப்பதற்கு முன்பாக உனக்கு ஆசைப்படி இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது அப்ப நடக்கிறதுக்கு முன்னாடி நன்மையானது எது எந்த பாதிப்பு இல்லாத ரூட்ல போறதுதான் நன்மையானது போதான்னு சொல்லாரு நான் முள்ளு கிடக்குது கல்லு கிடக்குது இறைவன் விதிப்பட்டு தான் சொல்லி அவர் போனான்னு வச்சுக்கிடுங்க இவர் தனக்குத்தானே அழிவை தேடிக்கொண்டாரே தவிர இவர் எதன் மீது பழி போடக்கூடாது நான் செஞ்ச செயல் மீது பழி போடக்கூடாது மறுமை நாளில் வந்து இந்த உலகத்தில் இணை வைத்த மக்கள் எல்லாம் அல்லாட்ட போய் சொல்லுவாங்க அதாவது லவ் யஷா உல்லாஹுமா அல்லா நாடி இருந்தால் நாங்களும் எங்கள் முன்னோர்களும் இணை வைத்திருக்க மாட்டார்கள் சகோதரர் சுயமான விளங்குறதுக்கான கேட்டிருக்காரு அவங்க எந்த கோணத்துல கேட்டா அல்லா ஆயலம் ஆனா விளங்குறதுக்கான கேட்டிருப்பாங்க நம்ம நம்புறோம் ஆனால் இதே கேள்வி யாராவது கேட்கப்பட்ட கேள்வி மக்கா முஷிருக்கின்றால் கேட்கப்பட்ட கேள்வி என்ன கேட்டாங்க என்ன சொன்னாங்கன்னா அல்லாஹ் நாடி இருந்தா மதுமையில சொல்லுவாங்களாம் அல்லது இந்த உலகத்துல அவங்க சொன்னாங்க அல்லாஹ் நாடி இருந்தா நாங்களும் எங்க முன்னோர் செஞ்சிருக்க மாட்டோம் இணை வைத்திருக்க மாட்டோம் அப்படின்னு செஞ்சாங்க அவங்க சொன்னாங்க ஆனா அல்லா அபுல் ஆலமீன் இந்த மாதிரி பேசுறது குஃபுருங்கலாம் ஒருத்தர் வந்து ஒரு தப்புல இருக்கிறாங்க வச்சுக்கணுங்க தான் செய்வது சரியா தவறா என்று சிந்தித்து அதுல அறிவை கொண்டு விடுபடாமல் தவறில் நீடித்து கொண்டே விதியின் மீது பழி போட்டால் அவன் காஃபி இவரால் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு தண்ணி அடிக்கிறவங்க போய் தண்ணி அடிக்க பாவம் அது குடும்பத்துக்கு நாசம் சமுதாயத்துக்கு நாசம் உடலுக்கு நாசம் எல்லாம் சொல்லும் போது அந்த பாவத்துல விடுபடணும் எதை கொண்டு விடுபட அறிவை கொண்டு அவன் செய்யணும் விடுபடணும் அல்ல நாளுதான் என்னென்ன செய்வான் தண்ணி அடிக்கிறது விட்டு அல்லா என் உள்ளத்தை மாத்துவான் அப்படி பேசுகிறான் வச்சுக்கிடுங்க அவன் யாருதான் காசியில்தான் ஏன்னு சொன்னோம்னா எந்த ஒரு விஷயத்தையும் எது சரி எது தவறு என்பதை அறிவை கொண்டு சிந்திப்பது வேண்டும் என்றுதான் மார்க்கம் என்ன செய்து முதல்ல சுட்டிக்காட்டு நீ வந்து நடந்த தான் அது விதி நடக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அறிவை கொண்டு சிந்தித்து பார் இந்த உலகத்துல பல மதங்கள் இருக்குது பல மார்க்கங்கள் இருக்குது பல கொள்கைகள் இருக்குது இஸ்லாம் வந்து எல்லா மனுஷனுக்குமே சிந்திக்க கூடிய அறிவை கொடுத்திருக்குது ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு படைப்பினத்தை கும்பிடுறாரு ஒரு படைப்பினம் ஏதோ ஒரு கல்லையோ ஒரு பொருளையோ ஏதோ ஒரு படைப்பினத்தை கும்பிடுறாரு படைப்பினத்துக்கு வந்து நமக்கு கடவுளை போன்று அல்லாவை போன்று உதவி செய்யக்கூடிய சக்தியோ உதவி செய்யக்கூடிய ஆற்றலோ அது நம்முடைய துன்பத்தை நீக்கக்கூடிய ஆற்றலோ நமக்கு நல்லதை தரக்கூடிய ஆற்றலோ படைப்படத்துக்கு இருக்குதா நம்ம அறிவை சொல்றது படைப்பணத்துக்கு என்ன செய்யாது கிடையாது அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த படைப்பை நமக்கு என்ன செஞ்சிருக்கணும் உதவி செய்யணும் நம்முடைய கஷ்டத்தை நீக்கணும் அப்ப எந்த ஒரு படைப்பிடங்களும் நமக்கு வந்து இறைவனை போன்று எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் நம்முடைய துவாக்களை செவியேற்பதோ நம்முடைய கஷ்டங்களை செவியேற்பதோ நீக்கக்கூடிய ஆற்றலோ எந்த ஒரு படைப்பினத்துக்கும் இல்லை என்பது மனுஷனே நல்ல நினைச்சிருக்கிறான் தெரிஞ்சு வச்சிருக்கிறான் வந்து இந்த போய் சாப்பாடு கேட்க மாட்டேன் இது வந்து ஒரு சாதாரண ஒரு சீப்பு தான் இது வந்து எனக்கு என்ன செய்ய முடியாது ஒன்றும் பண்ண முடியும் நல்லா தெரியுது இதே சீப்பை வந்து நான் ஒரு உருவமா படைச்சி வச்சோன்னே அதுக்கு நான் சொன்னதை கேட்குது நான் சொன்னதை பாக்குது அது எனக்கு எல்லா உதவியும் செய்யும்னா அது யாருடைய அறிவுல உள்ள குறை மனித அறிவில் உள்ள குறை இது வந்து இஸ்லாம் என்ன செய்து எந்த படைப்பினங்களும் நமக்கு வந்து இறைவனை போன்று உதவி செய்ய முடியாது படைப்பினங்களுக்கு கடவுளாக கூடிய தகுதி இல்லை என்பதை தெல்ல தெளிவான சான்றுகளை இஸ்லாம் சொல்லுது இஸ்லாத்தை விடுங்க மனித அறிவே அதை என்ன செய்யும் சொல்லும் மனித அறிவே அதை என்ன செய்யும் சொல்லும் எந்த மனித அறிவை வச்சு அதாவது தன்னுடைய மனித அறிவை வச்சு படைப்பினங்கள் வந்து கடவுளை போன்று கஷ்டத்தை நீக்கும் இறைவனை போல நமக்கு உதவி செய்யணும் அதாவது நிரூபித்து காட்ட முடியுமா நிரூபித்து காட்ட முடியாது அப்போ படைப்பினங்களால் முடியாது என்பது கண்ணால் பாத்திரம் மனு செய்கிறோம் தெரிந்து கொள்கிறோம் கடவுள் என்பவன் எந்த ஒரு படைப்பாகவும் இருக்க முடியாது என்பது அறிவு சொல்லக்கூடிய விஷயம் அப்போது கடவுள் என்பவன் யாருக்கும் பிறந்திருக்க முடியாது என்பது அறிவு சொல்லக்கூடிய விஷயம் கடவுள் என்பவனுக்கு தாய் இருக்க முடியாது தாய் இருந்தால் அந்த கடவுளை விட தாய் வந்து பலமிக்க கடவுளையே பெற்றெடுத்த தாய் எப்படி இருப்பா கடவுளுக்கு தாய் எப்படி இருப்பான் கடவுளை விட பலமானவளா இருப்பார் இது அறிவு சொல்லக்கூடிய சிந்திக்கிறதுக்கு பெரிய வேத அறிவு தேவை கிடையாது கடவுள் வந்து நம்ம சொல்ல நம்மை விட உயர்ந்தவன் கடவுள் எல்லாவற்றும் ஆற்றல் பெற்றவன் கடவுள் அப்படின்னு சொன்னோம்னா நாம எந்த படைப்பினத்தையும் என்ன செய்ய முடியாது கடவுளாக்க முடியாது இது கடவுள் படிக்க முடியாது இல்ல எஜூரு சாம அதனால் எந்த ஒன்றையும் படிக்க வேண்டியது இல்லை நம்ம அறிவு வந்து சிந்திச்சு பார்த்தா நமக்கு தெளிவான செய்யும் தெரியும் நாம ஒருவனை கடவுளாக இருக்க வேண்டும் என்றால் எந்த படைப்பினத்துக்கும் அந்த தகுதி இல்லை என்பதை நம்முடைய அறிவு என்ன செஞ்சிடும் தெளிவா செஞ்சிடும் கடவுள் வந்து தூங்கக்கூடியவனா இருக்க முடியாது கடவுள் தூங்கக்கூடியவன யாரு கிடையாது கடவுள் கிடையாது கடவுள் வந்து ஒவ்வொரு வினாடியை லட்சமாக பங்கு வைத்தான் கோடியாக பங்கு வைத்தான் இருக்க வேண்டும் கடவுள் என்பவன் எங்கிருந்து அழைத்தாலும் கேட்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் கடவுள் என்பவன் எங்கிருந்து அழைத்தாலும் பார்க்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் கடவுள் என்பவன் வானம் பூமி எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் இப்படி எல்லா குறைகளை விட்டு கடவுள் அப்பாற்பட்டவனாக இருக்க வேண்டும் இப்படி ஒரு மனித அறிவை கொண்டு வந்து சிந்தித்தாலே அவன் கடவுளாக எடுத்துக்கொள்ள வேண்டிய எல்லா தகுதியும் யாருக்கு மட்டும்தான் இருக்குதுன்னு ஒத்துக்கொள்வாங்க அல்லாக்கு மனதில் இந்த உலகம் சொல்லக்கூடிய கொள்கைகள்லையும் கடவுளாக இருக்கக்கூடிய கடவுள் என்று சொல்லக்கூடிய தவிர வேறு யாருக்கும் இல்லை என்று செய்யலாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம் அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் என்பதற்கு திருக்குறான் வந்து கியாம்பத் நாள் வரைக்கும் நிற்கக்கூடிய ஒரு அற்புதமாக இஸ்லாம் செஞ்சு தந்திருக்கு அப்ப மனித அறிவை கொண்டு எந்த ஒன்றையும் நடப்பதற்கு முன்பாக எது சரி என்பதை அறிவை கொண்டுதான் தீர்மானிக்க வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை விளங்கிடுங்க இப்ப வந்து ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளங்க அப்ப நம்ம என்ன செய்வோம் எல்லா விதிப்படி நடக்கணும் குடிக்காதான் கொள்ளக்காரன் கஞ்சா போய் கட்டி கொடுக்க முடியுமா மாப்பிள்ளை பார்த்தா மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா நல்ல குடும்பத்தை காப்பாற்றுவாரா படிச்சிருக்காரா நல்ல அகலாக்கு இருக்காரா தொழுகையாளியா இருக்கிறாரா ஒரு பொண்ணு பார்த்தா அப்படித்தான் செய்வோம் நம்ம அறிவை கொண்டு நாம தீர்மானிச்சு நம்ம சரியா இல்லை அதுக்கு பதகை என்ன அடுத்து வர்றேன் நம்ம அறிவு முதல்ல இஸ்லாம் என்ன சொல்லுது அறிவை கொண்டுதான் தீர்மானிக்க வேண்டும் ஒரு பாவத்தில் இருந்து விடுபடாமல் இருப்பதற்கு எவன் விதியை காரணம் காட்டுகிறானோ அவன் காஃபின்னு குரான் தெளிவாக சொல்லுது மீன் திருமலை குரானில் வந்து அல்லாஹ் சொன்னா நீங்க வந்து உங்களுக்கு அல்லாஹ் தந்த செல்வத்திலிருந்து ஏழைகளுக்கு என்ன செய்யுங்க தர்மம் செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான் அல்லாஹ் சொன்ன குரான்ல வந்து குரான் சொல்லி காட்டுது அது முத்துழிமுனா மல்ல எஷா அல்லாஹ் அத்தாமனா அல்லாஹ் தான் நீ உணவளிக்க கூடிய நீங்க சொல்றீங்க அல்லா உணவளிக்க நாடியவங்களை நாங்களே ஏன் உணவளிக்க வேண்டும் அப்படின்னு செஞ்சாங்க கேள்வி கேட்டாங்க இது முட்டாத்தரமான ஒரு கேள்வி ஏன்னா அல்லா உணவளிப்பான்னு சொன்னால் அவன் எப்படியெல்லாம் உணவளிக்க சொல்கிறானோ அப்படி தான் அவன் உணவளிப்பான் அல்ல என்ன செய்வான் அவன் நேரடியாக நமக்கு உணவு தருவான் வானத்தன் மலை இறக்கி நமக்கு உணவு அல்லா தருவான் அல்லாஹ் என்ன செய்வான் நமக்கு ஒரு படைப்பினங்கள் மூலமாக உதவியை கொண்டு வந்து அல்லாஹ் சேர்ப்பான் நம்ம வீட்டுக்கு போறோம் ஒரு கணவர் வீட்டுக்கு போறாரு மனைவி ஆக்கி வச்சிருக்காங்க இவன் மனைவி மூலமாக அந்த ஆக்கி இவருக்கு கிடைக்க வேண்டும் யார் நாடி இருக்கிறான் நாடி நாடியிருக்கிறான் அப்ப படைப்பினங்கள் வந்து அல்லாஹ் மீன் அவனுடைய உதவியை நேரடியாகவும் தருவான் தன்னுடைய படைப்பினங்கள் மூலமாகவும் அல்லா செய்வான் தருவான் என்பது குரான் சொல்லக்கூடிய அடிப்படை அப்போ நாம ஒருவருக்கு உதவி செய்து அல்லாவுடைய உதவி அல்லாஹ் நமக்கு என்ன செய்ய மருமை நாள கூலியை தருவான் நன்மையை தருவான் குரான் என்ன செய்ய சொல்லுது இவன் என்ன செஞ்சா ரிசுக்கு வழங்குறோம் அல்லா தானே அப்ப அந்த அல்லாவுக்கு கொடுக்க வேண்டிய நாங்களுக்கு தர்மம் செய்யணும் என்ன செய்தான் இஸ்லாம் எப்படியெல்லாம் சொல்லுகிறதோ அந்த அடிப்படையெல்லாம் மறுப்பதற்கு இப்படி ஒரு முட்டாள்தரமான கேள்வி என்ன செஞ்சாங்க கேட்டாங்க அதே மாதிரி காஃபிர்கள் கேட்டாங்க அதாவது மை யுகையில் இழாம வகிய ரமீன் நம்முடைய எலும்புகளெல்லாம் மக்கி போன பிறகு அதை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவோம் யாருன்னு கேட்டாங்க அப்ப அல்லா சொன்னா பதில் அவன் அது சிந்திக்க மாட்டேங்கிறான் அல்லா கேட்கறான் செய்ய மதுக்குற மனிதனுக்கு ஒரு காலம் இருந்தது அந்த காலத்து உனக்கு வயசு நாற்பதுன்னா நாப்பத்தோரு வருஷத்துக்குன்னா நீ யாரு சொல்லு நாப்பத்தோரு வருஷத்துக்குன்னா நீ யாரு எவனா சொல்ல முடியுமா எனக்கு வயசு நாற்பத்தி ஒன்று வச்சுக்கிடுங்க நாப்பத்தி ரெண்டு தாயுடைய வயத்துல நான் உண்டாவதுன்னா நான் யாரு நான் ஒண்ணுமே கிடையாது அப்ப ஒண்ணுமே இல்லாம இருந்த ஒன்ன வந்து இறைவன் வந்து ஒரு விந்து துளியாக்கி அதை கருமுட்டையாக்கி அதை கருவாக்கி அதுக்கு எலும்புகளை போர்த்தி அல்லாத தாயுடைய வயத்துல வளர வச்சு குழந்தையா வெளியே கொண்டு வந்து உன்னை படிப்படியா டப்பு வந்து வளர்த்தெடுக்கலையா ஒண்ணுமே இல்லாம ஒன்னை படைத்த இறைவனுக்கு நீ அறிஞ்சு போன பிறகு உண்டாக்குற கஷ்டமா அல்ல கேட்கறான் அங்கு சமான் உங்களை படிக்கிறது கஷ்டமா வானத்தை படிக்கிற கஷ்டமா அதான் கேட்குறான் மனுஷன படைக்கிறது கஷ்டமா வானத்தை படைக்கிறது கஷ்டமா செஞ்சு பார்த்தா வானத்தை படைக்கிறது ரொம்ப கஷ்டம் அந்த வானத்தையும் அவனுடைய முகடுகளை உயர்த்தி சீராக்கி அவனுடைய இரவை வந்து சூழ வைத்து முற்பகலை வெளிப்படுத்தி ரப்பு செஞ்சிருக்கிறான் ஒன்னு வெளியே கொண்டது பெரிய கஷ்டமா மை யுகையில் இல்லாம வகையிற மீன் நாம் எலும்புகளாக மக்கி போன பிறகு நம்மை மீன் உயிர் பத்தி எழுப்பினாக்கோட அவ்வளவு மறுதான் முதன் முதலாக எவன் படைத்தானோ ஒண்ணுமே இல்லாத அல்பமான துளிலிருந்து உன்னை படைத்த ரம்புக்கு உன்னை மீண்டும் படைப்பது என்ன கிடையாது பெரிய ஒரு விஷயம் கிடையாது எல்லாத்தையும் கலச்சு குடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை அறிவு கொண்டு சிந்திச்சாலே என்ன செய்யலாம் நம்ம நேரவழியே பெற முடியும் இரண்டாவது நடந்த பிறகுதான் விதி நடக்கிறதுக்கு முன்னாடி அறிவு கொண்டு என்ன செய்யணும் சிந்திக்கணும் ரெண்டாவது அல்லாட்ட உதவி தேடு இப்ப நாம என்ன ஒரு தொழில் தொடங்க போறோம் தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி தொழில் பண்ண போறோம் வைக்கலாம் சரியான தொழிலாக இருக்குமா மார்க்க வந்து ஹலாமான தொழிலா ஹலா பார்த்து அறிவை கொண்டு சிந்திச்சு இருந்தால் தொழில் தூங்கின பிறகு இஸ்லாம் என்ன சொல்வது அல்லாட்ட உதவி தெரியாதுல்லா நான் தொழிலை துவங்கி நீ எனக்கு உதவி செய் மூணாவது வலா தாய்ஜஸ் நீ வந்து இயலாமல் ஆகிவிடாது ஒரு தொழிலை துவங்கின பிறகு அல்லாட்ட உதவி தெரிஞ்ச பிறகு உழைக்கும் முளைக்கணும் பரிசில ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பாடங்களை நல்லா கவனிக்கணும் அல்லாட்ட உதவி தரணும் அல்லாத உதவி வச்சு புக்க முடிவை மார்க் எடுக்க முடியுமா எடுக்க முடியாது அந்த பாடங்களை என்ன செய்யணும் சோர்வு இல்லாம படிக்கணும் ஏதோ ஒவ்வொரு எல்லாம் உட்கார்ந்து என்ன செய்யணும் பாடங்களை படிக்கணும் இந்த மூன்றையும் நம்ம செஞ்சிட்டோம் மூன்றையும் செஞ்ச பிறகு சில நேரங்களில் நம்ம நினைச்சதுக்கு மாற்றமா நடக்கலாம் நல்லா படிச்சு பரிச்சை எழுதிருப்போம் என்ன செஞ்சிருப்போம் பரிசு எழுதும் போது ஏதாவது தலைவலி ஏதாவது வந்து சரியாக எழுத முடியாமல் பெட்னு வச்சுக்கிறோங்க ஃபைலாக பேட்டோம் நடந்து முடிஞ்ச பிறகு விதின் நம்பு நடந்து முடிஞ்ச பிறகு விதின் நம்பு ஃபைன் அசாபக செய்வோம் உனக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகி விட்டால் ஃபலா தப்பு அன்னி லவ் ஆக லவ் ஃபால்த்து லவ் அன்னி ஃபால்த்து கதா வ கதா அப்படி நடந்தால் இப்படியா இருக்குமே இப்படி நடந்தால் அப்படியா இருக்குமே நடந்த பிறகு பேசாது இது எல்லாம் எப்போ பேசணும் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அறிவை கொண்டு யோசிக்கணும் அப்போ நமக்கு ஒரு கரெக்டா நாம நடக்கிறோம் ஒரு ரோட்ல போறோம் ஹெல்மெட் போட்டுக்கிட்டோம் கரெக்டா பிரேக் பிடிக்கிற வண்டியில போறோம் சரியான வேகத்துல போறோம் கரெக்டா எல்லாம் கரெக்டா போறோம் முன்னாடி ஒண்ணு தண்ணி அடிச்ச மேல மோதி கால் முடிஞ்சுன்னு வச்சுக்கிறீங்க இது அல்லாவுடைய விதி நடந்தோம் இதுக்கு மேல இந்த உலகத்துல யார் என்ன சொல்ல முடியும் நான் கேட்கிறேன் இந்த உலகத்துல வந்து ஒருத்தர் கரெக்டா போறான் கரெக்டா போகும்போது இன்னொருவன் செய்த தவறினால் அவனுக்கு வந்து பாதிப்பு உண்டாயிருன்னு வச்சுக்கிடுங்க இவன் வந்து இது இறைவன் தந்த விதினு அவன் நம்புனா மட்டும்தான் அவனுக்கு வந்து அது வந்து விடுபட முடியும் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த அடிப்படையை விட வேற எந்த அடிப்படையும் எந்த நாத்தியவாதியும் யாரும் என்ன செய்து விட முடியாது சொல்லிவிட முடியாது அவங்க தன்னம்பிக்கை எடுக்க கூடாது இருப்பாங்க அந்த தன்னம்பிக்கையை தான் நம்ம என்ன சொல்றோம் அல்லாஹ்னு நம்பிக்கையை வைக்கிறோம் அல்லாம வைக்க நம்பிக்கையை விட பெரிய நம்பிக்கை என்ன இருக்குது இறைவன் நமக்கு உதவி செய்வான் இறை நம்பிக்கையை தான் அவனை மீண்டும் எழுச்சி பெற வைக்கும் இஸ்லாம் வந்து அந்த குர்டாம் போக்குல வந்து நீ எல்லாத்தையும் செஞ்சுட்டு விதியை நம்மனு இஸ்லாம்னு சொல்கிற அதே நேரத்துல நமக்கு சொர்க்கமா நரகமாங்கிறது எப்போ தெரியும் ஆகிலத்துல தான் தெரியும் இந்த உலகத்துல நம்ம நடக்கக்கூடிய பாதைப்பு இந்த உலகத்துல தெரிஞ்சிடும் நம்ம அல்லாஹ்டைய விதியை நம்பிட்டு போயிடுவோம் சொர்க்கமா நரகமா எப்போன்னு தெரியும் ஆகிலத்துல தான் தெரியும் அப்போ நம்ம சொர்க்கமா நரகமான்னு நம்ம போறதுக்கு இந்த உலகத்தில் என்ன செய்யணும் நீ சொர்க்கத்தை போகணும்னு ஆசைப்படுற நரகத்தை இஸ்லாம் சொல்ல நம்பிக்கை சரிதான் அப்படின்னு நம்புனா ஒருத்தன் வந்து அதெல்லாம் இஸ்லாம் சொல்றது பொய்யுங்க இஸ்லாம் நரகம்லாம் பொய்னா நீ எதுக்கு இந்த கேள்வி கேட்குற இஸ்லாம் சொல்றது பொய் ஒருத்த வந்து என்ன செய்யறான் சுடுகாட்டில் பேய் இல்லைங்கிறான் பேய் இல்லைன்னு சொன்னா வச்சுக்கணுங்க அவன் சுடுகாட்டில் போய் இப்போ தூங்குறதுக்கு பயப்படலாமா பேய் இருக்குன்னு நம்புறா வச்சுக்கிறான் அவன் பயன் ஏண்ட பயப்படுற பேய் வந்து தாக்கிடுங்கிறான் அவன் உண்மை நம்புறான் ஒருத்தன் என்ன செய்யறான் பேய் இல்லைன்னு நம்புறான் அவன் பேய் இருக்கு நம்புறவன் போய் ஓன் பேய் என்ன மட்டும் ஏன் தாக்குதுன்னு கேள்வி கேட்டான்

நீ பொய்யின்னு சொன்னா எதுக்கு கவலைப்படுற எவன் வந்து அதுக்கு பயப்படுறானோ அவன் தான் அதுக்கு என்ன செய்யணும் கவலைப்படணும் இப்ப நம்ம கவலை நரகத்துக்கு போய் விடுங்க நம்ம ஏன் கவலைப்படுறோம் நாம அதை உண்மைன்னு நம்புறோம் அந்த நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு பயப்படுறோம் நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம் இவங்க நம்பவே இல்லை ஒரு சாரா நம்பவே தான் வச்சுக்கணும் சொர்க்கம் நரகம்னா பொய்யின்னாச்சு அது என்ன உங்க அல்ல என்ன எங்களுக்கு நிறைய போறான்னு கேட்டா அந்த கேள்வி கேள்வி உனக்கு என்ன நியாயம் இருக்குன்னு கேட்கற நியாயம் வேணும் இல்ல நம்பாத ஒருத்தன் வந்து அதை கேட்க அப்படி ஒண்ணு பொய்யின்னு சொன்ன பிறகு இப்போ வந்து ஒரு ஆளு கடவுள் இருக்குங்கிறாரு ஒரு ஆளு கடவுள் இல்லங்கிறாரு கடவுள் இருக்குது இல்லைன்னு சொல்லி வாதம் ரெண்டு பேர் கடவுளை பத்தி விதைக்கலாம் ஒரு ஆளு ஒரு பொருளை கடவுளுங்கிறாரு இன்னொரு ஆள் என்ன செய்யறாரு இன்னொரு பொருளை கடவுளுங்கிறாரு அவங்களுக்குள்ள எது உண்மையான கடவுள் என்ன செய்யலாம் வாதம் ஒரு ஆளு கடவுளே இல்லைங்கிறாரு இவர் வந்து அல்லா கடவுளா இயேசு கடவுளாங்க வாதத்துக்குள்ள போகலாமா ஒரு ஆளு கடவுளே இல்லைங்கிறாரு இப்ப ஒரு ஆள் அல்லாஹ் இறைவன் தானே உண்மையான கடவுள் ஒரு ஆள் தான் உண்மையான கடவுள் ரெண்டு பேரும் வாதம் பண்ண வச்சிருக்கேன் அது ஒரு லாஜிக் இருக்கு ஒரு ஆள் கடவுளே இல்லங்கிறார் இவர் போய் நான் வந்து அல்லா கடவுள இயேசு வாதத்துக்கு வர சொன்னா இதனால கடவுளே இல்லைங்கிற நீ இதுப்பா வாதம் பண்ணுவ நீ ரெண்டு ரெண்டு பேரையுமே நீ இல்லைன்னு சொல்லணும் அப்ப சொற்க நம்பிக்கையே எனக்கு இல்ல நம்பிக்கையே இல்லைன்னு சொன்ன பிறகு என்ன இதுக்கு அல்லா வந்து நரகத்துல போறான்னு கேள்வி கேட்டா நீ நம்பிட்டு வந்து கேள்வி கேளு நான் நம்புறேன் நம்புறன்னு சொன்னா சொர்க்கத்துக்கு நடக்க சொர்க்கம் நடக்குது எப்ப தீர்மானிக்கப்படும் தீர்மானிக்கப்படும் மறுமையை தீர்மானிக்கப்படுறது முன்னாடி இந்த உலகத்தில் இஸ்லாம் எப்படி நடக்குன்னு சொல்லுது நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணுமா சகாபா கேக்குற அல்லாயின் தோதலே அல்லாத சொர்க்கு எல்லாம் முடிவு பண்ணிட்டான்ல நாம எதுக்கு நல்ல ரங்கல் செய்யணும் அப்ப நான் சொன்ன பதில் என்னோ நீங்க நல்ல ரங்கல் செய்யுங்கள் குல்லும் எசம குளிக்கலாம் ஒவ்வொரு மனிதனும் அவன் எதற்காக படைக்கப்பட்டானோ அது அவனுக்கு லேசாக்கப்படும் இது இஸ்லாம் சொல்லக்கூடிய விதி விதியை நம்பும்போது நம்பியா தான் சொன்ன எல்லாத்தையும் நம்பணும் மறுமேல் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னா அல்லா விதித்து விட்டா நம்புறதோட செய்தால் தான் கிடைக்கும் இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது அப்ப நான் வரைக்கும் என்ன செய்யணும் நல்ல நம்புறவங்க ரங்கல் செய்யணும் அப்போ சொல்ல நான் வந்து நம்பவும் மாட்டேன் அல்ல ஏன் நலகத்தன் என்ன கேட்பா கேள்வி வந்து புதற்கமான கேள்வி அப்போ ஒன்று நம்பி விட்டால் நம்பிக்கைக்கு பிரகாரம் அந்த கேடு வராமல் இருப்பது என்ன செய்யணும் அதை செய்யணும் எப்போ ஒரு ஆன செய்கிறாரு ஒரு முள் கல் எல்லாம் கிடைக்கு இந்த ரோட்ல போனா எனக்கு எதுவுமே ஆவா நம்புறாங்க வச்சுக்கிடுங்க நம்ம சொல்ல முள் கல் எல்லாம் கிடைக்குது நீ ரோட்ல போனா உனக்கு டயர் வந்து பஞ்சர் ஆயிரும் போகாதங்கிறோம் அப்படி சரி அப்படிலாம் பஞ்சர் ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படிலாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு நீ என்ன ஏன் டயர் பஞ்சர் ஆகும் சொல்லி கோவப்பட்டா அது லாஜிக் இல்லாத கேள்வி நம்ம வந்து முள்ளுல போனா பஞ்சர் ஆகும் கல்லுல போனா பஞ்சர் ஆகும் அப்படி நடக்காதுன்னு சொல்லிட்டு அது எப்படி ஏன் டயர் பஞ்சர் ஆகும்னு சொல்றீங்கன்னு கேட்டா நீ பஞ்சர் ஆகும் நம்புனா சரியான பாதையில போ ஒரு நம்பிக்கையே இல்லைன்னு சொன்னோம்னா எங்க மேல என்ன செய்யக்கூடாது கோவப்படக்கூடாது அப்ப உண்மை நரகம் இருப்பது உண்மைன்னு வச்சுக்கிடுங்க எதுக்கு உங்க அல்லா வந்து எங்க நரகத்தை போறாங்க கேட்டால் நம்பிட்டேனா கரெக்டா அல்லா சொற்கு சொன்னோம்னா நீ என்ன செய்யக்கூடாது அந்த கேள்வி என்ன செய்ய கூடாது மறுமையாக நடக்கும் போது அது உண்மையா பொய்யான்னு என்ன செஞ்சுக்கலாம் தீர்மானிச்சுக்கலாம் அதனால வந்து யாரெல்லாம் இதை நம்புறாங்களோ அவங்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது நீ வந்து இஸ்லாம் கொள்கையை தெளிவாக எடுத்து வச்சிட்டா இல்லையா யாரெல்லாம் கிடை வைக்காமோ அவங்களுக்கு சொர்க்கம் அவங்கள நரகம் ஒரு ஆடு இந்துவா இருக்கிறாரு இஸ்லாம் கேள்விப்படுறாரு அவர் கொள்கையில உறுதியா இருக்காரு ஒரு கிறித்தவர் இஸ்லாம் சொல்றது பொய்யுன்னு நினைக்கிறாரு அதுவே அவர் உறுதியா இருக்கிறார் அப்ப அவர் இஸ்லாம் சொல்வதை பொய்யின்னு நினைக்கும் போது அவர் என்ன என்ன கேள்வி கேட்கக்கூடாது அது என்ன இஸ்லாம் நரக நரகத்துக்கு போது கேட்கக்கூடாது ஏன்னா உன்னுடைய பார்வையில் அது பொய் பொய் என்றால் நடக்காது நாங்கள் தான் மூட நம்பிக்கையை சொந்தக்காரர்கள் அப்ப எங்களை மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு போகணுமே தவிர நம்பாத ஒருவன் எனக்கு அந்த விளைவு கிடைக்குமான்னு கேள்வி கேட்க தப்பு நம்பி விட்டால் என்ன செய்ய வேண்டும் அந்த நம்பிக்கைக்கு சரியாக நடக்க வேண்டும் அப்ப முதல்ல ரெண்டு உன்னும் முடிவு பண்ணணும் ஒரு ஆள் இந்துவா இருக்கிறாரு ஒரு ஆள் கிறிஸ்தவரா இருக்கிறாரு அவரு இஸ்லாம் சொல்லக்கூடிய சொற்க நம்புறாரா இல்லையா அவர் வந்து அது பொய்யுங்கிறாரு பொய்யுன்னு அதை பத்தி கவலைப்படாது உங்களுக்கு நடக்காது நடக்காத ஒண்ணுக்கு பொய்யான ஒண்ணுக்கு ஏன் இந்த உலகத்துல கேள்வி கேட்டுக்கிறது நடக்கிறோம் நம்புறவும் பாத்துக்கிடுவோம் இல்ல அது உண்மை அப்படின்னு நம்பினோம்னா அந்த உண்மை உங்களுக்கு வந்து அந்த விளைவு ஏற்படாமல் இருப்பதற்கு இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதை என்ன செஞ்சுக்கிடுங்க சரியா நடந்துக்கிடுங்க இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய பதில் அதனால இதுல வந்து இறைவனை நாம் கோவித்துக் எந்த ஒரு விஷயம் கிடையாது யாரெல்லாம் வந்து இறைவன் சொன்னபடி நடந்து அவனுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது வந்து இறைவனுடைய விதி நம்பணும் இறைவன் சொன்னதுக்கு மாற்றமாக நடந்து அதனால் பாதிப்பு ஏற்பட்டால் அது அவன் தன்னைத்தானே நொந்து கொள்ள வேண்டுமே தவிர இறைவன் மீது பழி போடுவது என்ன கிடையாது அர்த்தம் கிடையாது குரான் ரெண்டா பிரிச்சு சொல்லுது என்ன சொல்றது குரான் அப்படிதான் படிச்சு பாருங்க தரையிலும் கடலிலும் மனிதர்கள் செய்த பாவங்களினால் கேடு நடந்து விட்டது அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமா நாம நடந்து நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டா அந்த பாதிப்பு நம்மால் ஏற்பட்டதுதான் நாம அல்லாஹ் சொன்னபடி நடக்கிறோம் கரெக்டாக நடக்கிறோம் நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த உலகத்தில் நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது விதிப்படி அல்ல நம்ம சோதிக்கிறதுக்காக நடந்தது நம்ம அல்லாஹ் சொன்னது மாற்றமாக நடந்து ஏற்பட்ட பாதிப்பு நம்ம அது ஏற்பட்டது அல்லாஹ் சொன்னபடி நடந்து நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது விதிப்படி நடந்தது மதுமையை பொறுத்த வரைக்கும் நாம் அல்லாஹ் சொன்னபடி இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்தால் கண்டிப்பாக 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 மதுமை என்னதுதான் சொற்கன் தான் அதனால அந்த விதி என்ன செய்யாது மாறாது அதனால் இதை இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த விதி அடிப்படையை வந்து தெளிவாக விளங்கி கொண்டால் இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக செஞ்சிடும் பதில் கிடைச்சிடும் அதுதான் அதற்குரிய பதில் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்